டாக்டர்ஸ் போனீங்கன்னா டாக்டர் என்ன செய்வாங்க? இந்த மெடிசன் தரேன், அந்த மெடிசன் தரேன், இந்த அஹ், வியாதி இருக்கலாம், அந்த வியாதி இருக்கலாம் என்று சொல்லி they start to diagnose the what are the disease in the patient என்று சொல்லி அவர்கள் ஆராய ஆரம்பிப்பார்கள். இன்றைக்கு the billions of கோடிக்கணக்கான கிருமிகள் வந்திருக்கிறது. எனவே அவர்களால் எதற்கு எந்த மருந்தை கொடுக்க வேண்டும் என்று அவர்களால் டயக்னோஸ் பண்ண முடியவில்லை. அப்படிப்பட்ட காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளே. ஆனாலும் கூட அவர்கள் என்ன செய்வார்கள்? We will try our level best. நாங்கள் முயற்சி எடுக்கிறோம், நாங்கள் முயற்சி எடுக்கிறோம், நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். நாங்கள் டாக்டர் டீமாக இணைந்து அநேக காரியங்களை யோசித்து அந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் மாற்றி மாற்றி கொடுத்து எப்படியாயினும் என்ன என்பதை கண்டுபிடிக்கிறோம். இல்லை என்றால் கண்டுபிடித்த அந்த வைரஸுக்கான மருந்தை நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம் என்று சொல்வார்கள். எனவே இந்த பேஷண்ட் சுகமாவதற்கு it take long days, அதிக நாட்களாகும், அதிக பணம் செலவாகும் என்பது மருத்துவருடைய கணிப்பு. நாம் என்ன செய்வோம்? எப்படியாயிரம் பிழைச்சால போதும் எங்க விழுந்து கிடப்போம்? அங்கு மருத்துவர்கள் அஹ், நம்முடைய குடும்பத்துல யாராவது மருத்துவமனையில் இருந்தா நம்ம எங்க இருப்போம்? மருத்துவமனையில இருப்போம். டாக்டர் சொல்றதெல்லாம் ஒழுங்கா கேட்டுக்கின்னு அதன் பிரகாரமாக அநேக காரியங்களை செய்து கொண்டு வருவோம். கடைசியில் டாக்டர் செஞ்சிருவாரு ஐயா, அல்லது நம்ம என்ன செஞ்சிருவோம்? எங்க பணம் இல்லை என்று வேறு இடத்துக்கு சொல்லுவோம். இன்றைக்கு அநேகர் இப்படிதான். They want to do the best thing in their life, in their protection, in their blessings, the growth. They try their level best. நல்லது, நீங்கள் மருத்துவத்திற்கு செல்வது நல்லது, மருத்துவமனைகளை பார்ப்பது நல்லது, பணங்களை செலவழிப்பது மிகவும் நல்லது. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? ஆண்டவருடைய காரியங்கள் என்ன? நாம் விசுவாசிகளாக மாற வேண்டுமானால் ஆண்டவரிடத்திலே கேட்கின்ற வழியிலே ஆண்டவர் எப்படி வியாதிகளை குணமாக்கினார்? ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு குருடனுக்கு துப்பி சேர் உண்டாக்கி கண்கள் மீது பூசி சீலோவாம் குளத்திலே போய் கழுவு என்றார். எடுத்த உடனே உங்க எச்சியை நீங்க துப்பி பாருங்க, அதை கொஞ்சம் சேத்துல குழத்தி பாருங்க, உங்க கண்ணு மேலே தடவி பாருங்கன்னா என்ன ஸ்மெல் வரும்? என்ன நாத்தம் அடிக்கும்? ஆ, உங்க வாயில தான் இருக்குது அது. யார் வாயில இருக்குது? ஏன் வா- அப்படியே அப்படியே சேர்ந்து அட்டாக் பண்றீங்க பாருங்க. ஏன் உங்க ஏன் வாயில இருக்குது? யார் வாயில இருக்குது? எல்லாருடைய வாயில நாற்றம் தான் இருக்குது. அதை மூடுறது என்ன செய்வோம்? லிப்பு ஸ்டிக்கு, அந்த ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கு, ஆம்பளை கூட போடுறாங்க. ஆ? தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் போட்டு அந்த நாற்றத்தை நாம் மறைக்க விரும்புகிறோம். ஏனென்றால் we are unbelievers.
அவிசுவாசியாக இருக்கிறோம். விசுவாசம் என்ன? ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்தார்? The final miracle is the best miracle. சொல்ல முடியுமா? ஆண்டவராய் இயேசு செய்த miracle the best miracle. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. அஹ்? என்னவா? ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே. யார் யாருக்கு பாடினது? நூற்றுக்கு அதிபதி தனக்கு பிரியமான ஒரு வேலைக்காரன் சுகமாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்றார். வருகின்ற வரையிலே ஆண்டவர் சொல்றார், நான் I am ready to come to your home. நான் உங்க வீட்டுக்கு வருகிறேன். On the way he found, அவன் கண்டு கொண்டான், I am not a worthy person, I am not a proper person. He is entered in my house. அவர் என்னுடைய வீட்டிற்கு உள்ளே வருவதற்கு நான் தகுதியற்றவன். எனவே அவன் சொல்லுகின்றான், ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் வியாதி நீங்கி பிழைப்பான் என்று சொல்லுகின்றது. ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். இவன் திரும்பி வருகின்ற வேளையில் வேலைக்காரர்கள் வருகிறார்கள். கேட்கிறான், எப்பொழுது சுகமானான்? அப்பொழுது நேற்று இந்த மணி வேளையிலே சுகமானான் என்று சொல்லி. அந்த மணி வேளையானது என் ஆண்டவராகிய இயேசு சொன்ன ஒரு வேளையாக இருக்கிறது. அல்லேலூயா. Doctors need the long hours and long days. We need the plenty of money to spend for our patient. But God need only one word to say. Amen. ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதுங்க. அங்கு எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, எதெல்லாம் மாட்டிக்கிட்டாலும் சரி, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்வார் என்றால் அவன் எழுந்து நடக்க ஆரம்பித்து விடுவான். அல்லேலூயா.